திருச்சிற்றம்பலம். பழந்தக்கராகம் சுத்தசாவேரி என்கின்ற ராகத்திலே அமைந்த ஒரு அற்புதமான பதிகம். ஞானசம்பந்தர் எப்படியெல்லாம் இறைவனை பாட வேண்டும் என்பதை ஒரு பட்டியல் போட்டு நமக்கு தருகிறார். வண் தரங்க புனல் கமல மது மந்தி மது மாந்தி பெடையினோடும் ஒண் தரங்க இசை பாடும் அலி அரசே ஒளி மதியம் ஒளி மதியம் துண்டர் அங்க பூண்மார்பர் ஒளிமதிய துண்டர் அங்க பூண்மார்பர் தோணிபுரத்து உறையும் பண்டரங்கற்கு என் நிலைமை பரிந்து ஒருகால் பகராயே. வண் தரங்க புனல் கமல மது மாந்தி பொடியினொடும் மாந்தி பெடையினோடும் பரிந்து ஒருகால் பகராயே. வண் தரங்க புனல் கமல மது மாந்தி பெடையினொடும் வண் தரங்க புனல் கமல மது மாந்தி பெடையினொடும் ஒண் தரங்க இசை பாடும் அலி அரசே ஒளிமதிய ஒண் தரங்க இசை பாடும் அலி அரசே ஒளிமதிய துண்டரங்க பூண்மார்பு திருத்தோணி புறத்துறையும் துண்டரங்க பூண்மார்பு திருத்தோணி புறத்துறையும் பண்டரங்க பெண்ணிளமை பரிந்தொருக பகராயே பண்டரங்க பெண்ணிளமை பரிந்தொருக பகராயே. எரி சுரவம் கழிக்கான இளங்குருகே என் பயலை அறிவுறாது ஒழிவது அருவினையே பயனன்றே அறிவுறாது ஒழிவது அருவினையே பயனன்றே. செறி சிறார் பாதம் பொன் திருத்தோணி புறத்துறையும் செறி சிறார் பதம் போல் திருத்தோணி புறத்துறையும் வெறி நிற அலர்மல கண்ணி வேதியர்க்கு விளம்பாயே வெறி நிற அலர்மல கண்ணி வேதியர்க்கு விளம்பாயே. பண்பழன கோட்டகத்து பாட்டமிழா செஞ்சூட்டு பண்பகத்தின் வாரணமே படுவினைய குருபயலை செண்பகம் சேர் பொழில் புடை சூழ் திருத்தோணிபுர உறையும் பண்பனுக்கு என் பரிசு உரைத்தால் பழியாமோ மொழியாயே. பண்பனுக்கு என் பரிசு உரைத்தால் பழியாமோ மொழியாயே. ஆண் தகைய செங்கால் கழிநாராய் காதலா பூண் தகைய முளை மெலிந்து பொன் பயந்தால் என்று வளர். சேன் தகைய மணிமாட திருத்தோணி புறத்துறையும். சேன் தகைய மணிமாட திருத்தோணி புறத்துறையும் ஆண் தகையார் பின்றேசன் அடி அறியா உணர்த்தாயே. ஆண் தகையார் பின்றேசன் அடி அறியா உணர்த்தாயே. பாரேரே என்னை ஒருவ தொழுகின்றேன் பாகமிந்த காராரும் செழுநிறத்து பவளக்கால் கபோதகங்கள். தேராரும் நெடுவீதி திருத்தோணி புறத்துறையும். தேராரும் நெடுவீதி திருத்தோணி புறத்துறையும். நீராரும் சடையார்க்கு என் நிலைமை நிகழ்ந்தீரே. நீராரும் சடையார்க்கு நிலைமை நிகழ்த்தீரே. சேற்றெழுந்த மலர்கமல செஞ்சாலி கதிர்வீச. சேற்றெழுந்த மலர்கமல செஞ்சாலி கதிர்வீச வீற்றிருந்த அன்னங்கள், வீற்றிருந்த அன்னங்கள் விண்ணோடு மண்மறைகள் தோற்றுவித்த திருத்தோணி புறத்தீசன் துலங்காத.
மண்மறைகள் தோற்றுவித்த திருத்தோணி புறத்தீசன் துளங்காத கூற்றுதைத்த திருவடியே கூடுமா கூறீரே. முன்றில் வாய் மடல் பொன்ன குரம்பை வாழ் முயங்குசி, முன்றில் வாய் மடல் பொன்ன குரம்பை வாழ் முயங்குசி, அன்றில் கால் பிரிவுறும் நோய் அறியாதீர் மிக வல்லீர். அன்றில் கால் பிரிவுறும் நோய் அறியாதீர் மிக வல்லீர். தென்றலார் புகுந்துலவும் திருத்தோணி புறத்துறையும், தென்றலார் புகுந்துலவும் திருத்தோணி புறத்துறையும், கொன்றைவார் சடையார்க்கு கூர்பயலை கூறீரே. கொன்றைவார் சடையர்க்கு கூர்பயலை கூறீரே. பால்நாறும் மலர் சூத பல்லவனங்கள் அவை கோதி, பால்நாறும் மலர் சூத பல்வளங்கள் அவை கோதி, ஏனோர்க்கும் இனிதாக மொழியும் எழில் இளங்குயிலே, ஏனோர்க்கும் இனிதாக மொழியும் எழில் இளங்குயிலே, தேனாரும் பொழில் புடைசூழ் திருத்தோணி புறத்தமரர், தேனாரும் பொழில் புடைசூழ் திருத்தோணி புறத்தமரர், கோனாரை என்னிடத்தில் வர ஒருகா கூவாயே. கோனாரை என்னிடத்தில் வர ஒருகா கூவாயே. நல்பதங்கள் மிக அரியா நான் உன்னை வேண்டுகின்றேன். நல்பதங்கள் மிக அரியா நான் உன்னை வேண்டுகின்றேன். பொற்பமைந்த வாயழகில் பூவை நல்லாய் போற்றுகின்றேன்.
பொற்பமைந்த வாயழகில் பூவை நல்லாய் போற்றுகின்றேன். சொல்பதம் சேர் மறையாளன் திருத்தோணி புறத்துறையும். சொல்பதம் சேர் மறையாளன் திருத்தோணி புறத்துறையும். வல்பொழில் தோள் விகிர்தனுக்கு என் மெய்ப்பயலை விளம்பாயே. வில்பொழில் தோள் விகிர்தனுக்கு பயலை விளம்பாயே, விளம்பாயே. திரையாரும் மடக்கிளியே இங்கே வா தேனொடு பால். திரையாரும் மடக்கிளியே இங்கே வா தேனொடு பால். முறையாலே உனத்தருவ மெய்ப்பவள தொடுதரளம். திரையாரும் மடக்கிளியே இங்கே வா தேனொடு பால். முறையாலே உனத்தருவ மெய்ப்பவள தொடுதரளம். திரையாரும் மடக்கிளியே துறையாரும் கடல் தோணி புறத்தீசன் துலங்குமிலம். திரையாரும் மடக்கிளியே துறையாரும் கடல் தோணி புறத்தீசன் துலங்குமிலம். பிறையாளன் திருநாமம் எனக்கொருவ பேசாயே. துறையாரும் கடல் தோணி புறத்தீசன் துலங்குமிலம். பிறையாளன் திருநாமம் எனக்கொருவ பேசாயே. திரையாரும் மடக்கிளியே திருநாமம் எமக்கொருவ பேசாயே. திரையாரும் மடக்கிளியே துறையாரும் கடல் தோணி புறத்தீசன் துலங்குமிலம். திரையாரும் மடக்கிளியே திரையாளன் திருநாமம் எமக்கொருவ பேசாயே. தோணிபுரத்து ஈசன் துலங்கும் இறையாளன் திருநாமம் எமக்கொருவாள் பேசாயே, எமக்கொருவாள் பேசாயே. போர் மிகுந்த வயல் தோணி புறத்துறையும் புரிசடை, போர் மிகுந்த வயல் தோணி புறத்துறையும் புரிசடை, கார் மிகுந்த கரை கண்ட இறையவனை வன்கமல, கார் மிகுந்த கரை கண்ட இறையவனை வன்கமல, கார் மிகுத்த வரைமார்பன் சம்பந்தன் உரை செய்த வன்கமல கார்மிகுத்த வரைமார்பன் சம்பந்தன் உரை செய்த சீர்மிகுத்த தமிழ் வல்லார் சிவலோகம் சேர்வாரே. சீர்மிகுத்த தமிழ் வல்லார் சிவலோகம் சேர்வாரே, சிவலோகம் சேர்வாரே, சிவலோகம் சேர்வாரே. திருச்சிற்றம்பலம். மிக அற்புதமான பதிகம். இதெல்லாம் இறைவனுக்கு தூது அனுப்பக்கூடிய பதிகம். ஒரு கிளியை இறைவனிடத்திலே நாமெல்லாம் ஐயர்கிட்ட போய் தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ஐயர்கிட்ட நம்ம கோரிக்கைகளை எல்லாம் சொல்லுவோம். ஐயரு அதை வாங்கி சாமி பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணி நம்முடைய குறைகளை சாமி கிட்ட சொல்லி அந்த பிரசாதத்தை நமக்கு கொடுப்பதாக ஐதீகம். ஆனா இந்த பதிகத்துல திருஞான சம்பந்தர் அப்படிலாம் பண்ணல. அந்த திருத்தோணிபுரத்து சோலையில இருக்கக்கூடிய ஒரு கிளிய கூப்பிட்டு உனக்கு தேன் தர்றேன், பால் தர்றேன், இதெல்லாம் நான் அப்படியே கொடுக்க மாட்டேன். உனக்கு எப்படி எந்த பக்குவத்திலே இந்த தேனும் பாலும் உண்ணுவையோ அந்த பக்குவத்துல நான் உனக்கு தருவேன். நீ போய் இந்த தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமானிடத்திலே என்னை பத்தி சொல்லு, என்னை பத்தி பேசு அப்படின்னு சொல்ற. அப்படி பேசுறது மட்டும் இல்லை, நீ போய் அந்த பெருமானுடைய நாமத்தை எனக்கு ஒரு முறை சொல்லணும் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்திலே ஒரு கிளியின் இடத்திலே இறைவனுக்கு அந்த விண்ணப்பத்தை கூறுமாறு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பதிகம். இன்றைய சீர்காழி பதிகத்திலே கிட்டத்தட்ட ஒரு 69 பதிகங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த 74வது சோமவார வழிபாட்டிலே ஒரு 20 பதிகங்களை நாம் நிறைவு செய்து மீண்டும் இதனுடைய தொடர்ச்சி வரக்கூடிய அடுத்த சோமவார வழிபாட்டிலே நாம் தொடர்ந்து 69 பதிகங்களையும் நாம் விண்ணப்பம் செய்தே தீர்வோம் என்று இறைவனுடைய அந்த திருவடியிலே நாம் விண்ணப்பம் வைத்து இப்பொழுது வாழ்த்து பாடல் பாடி நிறைவு செய்வோம். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெள்ளை பயில்வாய்மை கண்டான் கண்ணதி கோர் மெஞ்ஞான பானு வாகி குயிலாரும் பொழில் திரு ஆ படு துறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி அழைக மாதோ அழைக மாதோ.
வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக, நத்தவம் வேள்வி மல்குக, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். அமைதியா பண்ணு.